இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை இருபத்தி மூணு மே செவ்வாய்க்கிழமை. இன்று நவமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆர்வம், கடகம் உதவி, சிம்மம் ஆதாயம், கன்னி அசதி, துலாம் உற்சாகம், விருச்சிகம் கீர்த்தி, தனுசு பகை, மகரம் அசதி, கும்பம் வரவு, மீனம் மறதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.